ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர்நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு கல்யாண அழைப்பிதழ். மங்களகரமான கல்யாண நிகழ்ச்சிக்கு பசுமையான செழுமையான கலரில் ஒரு கார்டு தந்திருந்தாங்க. அந்த கார்டை ஓப்பன் பண்ணின உடனேயே ஒரு திருப்பாடல் வசனம், ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று அப்படி ஒரு அருமையான வசனத்தோடு தான் இருந்துச்சு. இந்த அழைப்பிதழை வச்சிருந்த விதமே ஒரு அழகாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் கார்டை நம்ம எடுத்த உடனே ஓப்பன் பண்ணின உடனேயே திருமண அழைப்புதல் இல்லைன்னா இந்த பைபிள் வசனம் இதை வந்து திருப்பி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கார்டை ஓப்பன் பண்ணின உடனேயே அந்த பைபிள் வசனமும் அந்த திருமண அழைப்புதல் அப்படிங்கிறதும் கண்ணுக்கு தெரியும்படியாக இருந்துச்சு. இதில் மெயினான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ காட்டினேன் பார்த்தீங்களா, கார்டு கூடாலேயே ஒரு பாக்கெட் ஒரு கவர் தந்திருந்தாங்க. என்ன அப்படின்ட்டு நான் அவங்கக்கிட்டேயே கேட்டுட்டேன். சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்ககிட்டயே வாழ்த்தையும் சொல்லிட்டேன். அதை பாருங்கள், அழகான ஒரு கவருக்குள்ளாடி அழகான குட்டியான ஹேண்ட்பேக்குள்ளே வைக்க முடியாத ஹாட்டாகவும் கூலாகவும் பொருள் இருக்கக்கூடிய ஃப்ளாஸ்க்கு தான் அது. எப்படி சூப்பராக இருக்குல்ல? அந்த கவருக்குள்ளாடி இருந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்துச்சு. அந்த பாக்ஸை எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய ஒரு ஃப்ளாஸ்க்கு, அது கூடயே கைப்பிடி உள்ள ரெண்டு கப்பு, அந்த ஃப்ளாஸ்கை மூடுறதுக்கு ஒரு க கைப்பிடி உள்ள கப்பு, அப்படி மூணு கப்பு. இதை எப்படி செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த அட்டை பாக்ஸுக்குள்ளேயே ஒரு அட்டையை வெட்டி அந்த அட்டையில் இந்த கப்பெல்லாம் சொருவி வச்சுருக்காங்க. நாம் தாராளமாக ஆஃபீஸ் போகக்கூடிய நேரத்தில் ஒரு மூணு கப்பு காஃபியை ஊற்றி, அதாவது தொண்டை வலி இருக்கக்கூடிய நேரத்தில் சுக்கு காஃபி எதுவும் ஆஃபீஸுக்கு கொண்டு போனோம் அப்படின்னா அழகான திருப்தியான ஒரு ஃப்ளாஸ்க்கு. நாமெல்லாம் நிறைய கல்யாண வீட்டில் மொய் எழுதக்கூடிய நேரத்தில் கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருப்போம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் கல்யாண கார்டு தரக்கூடிய நேரத்திலேயே கிஃப்ட்டு கொண்டு தந்து நான் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கேன். கார்டு வாங்கக்கூடிய நேரத்திலேயே சார்ட்டையும் மேடத்திட்டையும் உங்கள் பொண்ணு ரொம்ப நல்லா இருப்பா அப்படின்னு வாழ்த்தி தான் அனுப்பி வச்சுருந்தேன். நம்ம வீட்டில் ஃப்ளாஸ்கை கண்ட உடனே எனக்கு இந்த ஃப்ளாஸ்க்கு உனக்கு இந்த ஃப்ளாஸ்க்கு அப்படின்ட்டு போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் எவ்வளவு பொருள் இருந்தாலும் புதுசாக ஒரு பொருளை கண்ட உடனே இது எனக்கு இது எனக்குன்னு சண்டை போடுறது சகஜம்தான். நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் கிடையாது, எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நம்ம இப்போ எல்லாரும் சேர்ந்து பொண்ணும் மாப்பிள்ளையும் நூறு வருஷம் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு வாழ்த்தி விடைபெறுவோம்.